புதுச்சேரியில் பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. தொழிற்சாலை அமைத்து கோடிக்கணக்கில் கல்லா கட்டி வந்த கும்பல் சிக்கியது எப்படி?
பொதுமக்களின் உயிருடன் விளையாடும் வகையில் போலியாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள் மற்றும் காலாவதி மாத்திரைகளை புழக்கத்தில் விடுவதற்காக பதுக்கி வைத்திருந்த காட்சிதான் இது. சிபிசிஐடி போலீசார் நடத்திய அதிரடி ரெய்டில் போலி மருந்து தொழிற்சாலை மற்றும் நான்கு குடோன்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநரின் எச்சரிக்கையை தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் பின்னணி என்ன? புதுச்சேரியில் பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். இதில் கடந்த மூன்று நாட்களுக்கு பிறகு சீர்காழியைச் சேர்ந்த ராணா மற்றும் காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் ஆகிய இருவரை பிடித்துள்ளனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரியில் மேட்டுப்பாளையம் பகுதியில் போலி மருந்துகள் தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வருவதாக கூறியுள்ளார். அந்த தொழிற்சாலையை மதுரையைச் சேர்ந்த ராஜா என்பவர் நடத்தி வருவதாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு சிபிசிஐடி போலீசார் விரைந்து சென்றுள்ளனர். அப்போது தொழிற்சாலையின் கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் கதவை உடைத்துக் கொண்டு போலீசார் உள்ளே சென்றனர். பிரபல நிறுவனத்தின் பெயரில் தயாரிக்கப்பட்ட போலி மருந்துகள் பெட்டி பெட்டியாக இருந்ததைக் கண்டு போலீசாரை திகைத்து போயுள்ளனர். மருந்து தயாரிக்க முறையாக உரிமம் பெற்றது போன்று இயந்திரங்கள் மூலம் மருந்துகள் தயாரித்து வந்துள்ளன. அத்துடன் காலாவதியான மாத்திரைகளையும் விற்பனை செய்யும் நோக்கில் குவித்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து போலி மருந்துகள் மற்றும் காலாவதியான மாத்திரைகளையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் பறிமுதல் செய்யப்பட்ட போலி மருந்துகளை ஆய்வுக்கு உட்படுத்துவதற்காக மருந்துகள் கட்டுப்பாட்டு ஆய்வாளர் இந்துமதியிடம் ஒப்படைத்தனர். போலி தொழிற்சாலையுடன் தொடர்புடைய நான்கு குடோன்களிலும் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அங்கிருந்தும் போலி மருந்து மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து தொழிற்சாலை மற்றும் நான்கு குடோன்களுக்கும் சீல் வைத்தனர். அங்கிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போலி மருந்து மற்றும் காலாவதியான மாத்திரைகளின் மதிப்பு சுமார் ஐந்து கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. முழு ஆய்வு மற்றும் விசாரணை முடிந்த பிறகே அதன் முழு மதிப்பு தெரியவரும். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ராணா, மெய்யப்பனுடன் சேர்ந்து தொழிற்சாலையின் ஓனர் ராஜாவையும் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள பத்திற்கும் மேற்பட்டோரை கைது செய்யவும் தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். நான்கு குடோன்களுக்கும் சீல் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒரு போலி தொழிற்சாலை மட்டும்தான் செயல்பட்டதா அல்லது மேற்கொண்டு தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறதா என்ற விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன் பேசுகையில் புதுச்சேரியில் போலி மருந்துகள் தயாரிக்கப்படுவது வேதனை அளிப்பதாக கூறினார். இதனையடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் அதிரடி சோதனை மேற்கொண்டதில் போலி மருந்து தயாரிப்பு நிறுவனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரித்து விற்பனை செய்ய குடோன்களில் பதுக்கி வைத்திருந்த சம்பவம் புதுச்சேரியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.